பங்குனி உத்தர திருவிழா நடைபெற்ற முறையை திருஞான சம்பந்தர் எவ்வாறு பதிவு செய்கிறார்? விடை: இளம் பெண்கள் ஆரவாரத்துடன் கொண்டாடும் பல திருவிழாக்கள் நிறைந்த வீதிகளை உடைய பெரிய ஊர் திருமயிலை. இங்கு விழாக்கள் எழுச்சியுடன் நடைபெறும். மயிலை கபாலீச்சரம் கோயிலில் இறைவனுக்கு பூசையிடப்படும் விழா பங்குனி உத்தர திருவிழா. இந்த விழா ஆரவாரம் மிகுந்த விழா. திசைதோறும் பூசைகள் இடுவர், பல்லியங்கள் முழங்கும். பிற கருவிகளும் சேர்ந்து இசைத்து பெரும் ஒலி எழுப்பும். பங்குனி உத்தர திருவிழா நடைபெற்ற முறையை திருஞான சம்பந்தர் எவ்வாறு பதிவு செய்கிறார்? விடை: இளம் பெண்கள் ஆரவாரத்துடன் கொண்டாடும் பல திருவிழாக்கள் நிறைந்த வீதிகளை உடைய பெரிய ஊர் திருமயிலை. இங்கு விழாக்கள் எழுச்சியுடன் நடைபெறும். மயிலை கபாலீச்சரம் கோயிலில் இறைவனுக்கு பூசையிடப்படும் விழா பங்குனி உத்தர திருவிழா. இந்த விழா ஆரவாரம் மிகுந்த விழா. திசைதோறும் பூசைகள் இடுவர், பல்லியங்கள் முழங்கும். பிற கருவிகளும் சேர்ந்து இசைத்து பெரும் ஒலி எழுப்பும்.